நூற்றாண்டு நாயகர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பற்றி மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் எழுதியுள்ள kalaignar enum thai நூல் வெளியீட்டு விழாவில் வரவேற்புரை ஆற்றுவதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். வரவேற்புரை மட்டுமல்ல, இந்த புத்தகத்திற்கு அணிந்துரை எழுகின்ற அந்த வாய்ப்பையும் தந்த அண்ணன் வேலு அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சராக மட்டுமல்லாமல், கழகத்துடைய இளைஞரணியின் செயலாளராக மட்டுமல்லாமல், மிக பெருமையோடு கழகத் தலைவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் இளைஞரணி சார்பாக தொடங்கப்பட்டுள்ள முத்தமிழறிஞர் என்ற பதிப்பகத்தின் பதிப்பாளர் என்ற வகையில் மிகவும் பெருமையாகவும் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கின்றேன். கலைஞர் அவர்களுடைய நூல்கள் அனைத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நாட்டுடைமையாக்கியுள்ள இந்த அருமையான நேரத்தில், மகிழ்ச்சியான தருணத்தில் இந்த நூல் இங்கு வெளியாகின்றது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடன் நெருங்கி பழகியவர்கள் ஏராளம். அவர்களில் கலைஞரின் அன்பிற்குரிய தம்பியாக திகழ்ந்ததில் முன்னணி வகிப்பவர் அண்ணன் வேலு அவர்கள். ஏவா வேலு என்றால் எதிலும் வல்லவர் வேலு என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் நம்முடைய கழக தலைவர் அவர்களும் தொடர்ந்து கூறியிருக்கின்றார்கள், பாராட்டியிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர் எதிலும் வல்லவர் வேலு மட்டுமல்ல, இன்றைக்கு எழுத்திலும் வல்லவர் வேலு என்று சொல்கின்ற அளவுக்கு இந்த புத்தகத்தை மிகச்சிறப்பாக கொடுத்திருக்கிறார். திருவண்ணாமலையுடைய அடையாளம் கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, கழகத்துடைய திருவண்ணாமலை வேலு அவர்களும் என்ற வகையில் திமுகவின் கோட்டையாக திருவண்ணாமலை மாவட்டத்தையே மாற்றி வைத்திருக்கிறார் அண்ணன் வேலு அவர்கள். எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை வெற்றியுடன் முடிக்கும் ஆற்றல் பெற்றவர், தலைவர் நினைப்பதை சாதித்து காட்டுபவர் தான் அண்ணன் எ.வ. வேலு அவர்கள். 1967ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அண்ணாவுடைய அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவியேற்றார், பொறுப்பை ஏற்றார்கள். அப்பொழுது நிருபர்களிடம் பேசும்பொழுது கலைஞர் சொன்ன வார்த்தைகள் இது: பொதுப்பணி என்பது எனக்கு புதிதல்ல, அது பழைய பணிதான். என்றைக்கு நான் பட்டுக்கோட்டை அழகிரிசாமியை, தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை கண்ட நாள் முதல் நான் பொதுப்பணியில்தான் இருந்து வருகின்றேன். அதனால்தான் அண்ணா இன்றைக்கு எனக்கு பொதுப்பணித்துறை அமைச்சரவையும் கொடுத்திருக்கிறார் என்று கலைஞர் சொன்ன வார்த்தை. அதே போலவே பொதுப்பணிகளில் எப்பொழுதுமே சிறந்து விளங்கி வரும் அண்ணன் வேலு அவர்கள் இன்றைக்கு பொதுப்பணித்துறைக்கும் அமைச்சராக சிறப்பாக பணியாற்றி வருகின்றார். கடந்த 3 ஆண்டுகளாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசின் பல்வேறு சாதனைக்குரிய கட்டமைப்புகளை கட்டி எழுப்பிய பெருமை அண்ணன் எ.வ. வேலு அவர்களுக்கு உண்டு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் மைதானம், கலைஞருடைய நினைவிடம் என்று கழகத் தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அண்ணன் அவர்கள் கட்டி எழுப்பியவை ஏராளமானவை. இன்றைக்கு சொற்களாலும் கலைஞர் அவர்களுக்கு ஒரு கோட்டையை கட்டி எழுப்பியிருக்கின்றார். அதுதான் இந்த kalaignar enum thai என்ற புத்தகம்.
கலைஞர் அவர்களை எழுத்தாளர்களாக, பத்திரிகையாளராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு இயக்கத்தின் தலைவராக, முதலமைச்சராக முன்வைத்து பல்வேறு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆனால் முதல் முறையாக கலைஞர் அவர்களை ஒரு தாயோடு ஒப்பிட்டு கலைஞர் ஒரு தாய் என்று சொல்லி வெளிவருகின்ற முதல் நூல் இது. பெண்கள் மட்டுமே தாய் அல்ல, வீரமுள்ள ஆண் மகன்களும் தாய் என்ற நிலையை அடைவதுண்டு என்று முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்காகவும் நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழிக்காகவும் தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த கலைஞர் அவர்களை தாய் என்று சொல்வது மிகவும் பொருத்தமான ஒன்று. ஒரு தாய் பிள்ளையை வளர்க்கிறாள் என்றால் அன்பும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும், வாஞ்சையும் இருக்கும், பெருமிதமும் இருக்கும், பெருமையும் இருக்கும். கலைஞர் அவர்கள் தாய்க்குரிய இந்த குணங்களோடு தான் கழகத்துடைய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்த்தார்கள். கலைஞர் அவர்கள் தாய்மார்களின் முன்னேற்றத்திற்காகவும் ஒரு தாயைப் போல பல திட்டங்களை தந்தார்கள். இந்தியாவிலேயே முதன்முறையாக மகளிர் சுய உதவிக் குழுக்கள், காவல்துறையில் மகளிர், மகளிருக்கு குடும்ப சொத்தில் சம உரிமை, உள்ளாட்சியில் மகளிருக்கு இடஒதுக்கீடு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கு ஏராளமான உதாரணங்களை இந்த நூல் அண்ணன் வேலு அவர்கள் விவரித்துள்ளார்கள். கலைஞர் வழியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ற எண்ணற்ற திட்டங்களை தந்து வருகின்றார்கள். நூற்றாண்டு நாயகன் கலைஞருடைய இளமை காலம் முதல் இறுதி காலம் வரை அவரின் போராட்டங்கள், சாதனைகள், வெற்றிகளை அண்ணன் வேலு அவர்கள் இந்த நூலில் அடுக்கியிருக்கிறார். kalaignar enum thai பல லட்சம் பிரதிகள் விற்பனையாகட்டும். விற்பனையில் மட்டுமல்ல, படிப்போரின் வாழ்விலும் இந்த நூல் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தட்டும். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன்.